NPP அரசாங்கத்தின் முற்போக்கான சில விடயங்களை நாங்கள் பாராட்டி கொண்டிருக்கின்ற போது பிற்போக்கான அல்லது மூர்க்கத்தனமான அல்லது கடந்த கால ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்கள் போன்ற விடயங்கள் நடக்கின்ற போது அவற்றிற்கு நாங்கள் கண்டிக்காமல் இருக்க முடியாது. தையிட்டி விகாரையில் நடைபெற்ற அந்த மூர்க்கத்தனமான செயற்பாடு, பலாத்காரமான செயற்பாட்டை நாங்கள் கண்டிக்கின்றோம். அதேபோல பிக்குகளாக இருந்தால் அவர்கள் எவ்வளவு அட்டகாசம் செய்தாலும் கூட அவர்களை மிகவும் கண்ணியமாக அணுகி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்து துறவி ஒருவரை பந்தாடி இழுத்து பலத்தை பிரயோகித்து அந்த ஜீப் வண்டிக்குள் திணித்திருக்கின்றார்கள். யாழ் மாவட்டத்தில் காங்கேசன்துறை கிராமத்தில் தையிட்டி விகாரையில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை நாங்கள் சமூக வலைத்தளங்களின் ஊடாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் எமது இந்து சமயத்தின் ஒரு முதல்வர் அல்லது குருக்கள் என்று குருவென்று சொல்லக்கூடிய வேலன் சுவாமி அவர்களையும் அங்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதேச சபையின் தவிசாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் போன்றவர்கள் சட்டவிரோதமான முறையில் கட்டப்பட்டிருக்கின்ற விகாரையை அகற்றுமாறு அல்லது அதன் செயற்பாடுகளை சட்டப்படி சட்டத்திற்கு உட்படுத்துமாறு கேட்டு அவர்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடாத்தியிருந்தார்கள். இந்த போராட்டத்தின் போது போலீசார் மிகவும் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. முற்போக்கான செயற்பாடுகளை நாங்கள் பாராட்டுகின்ற அதே வேளை மூர்க்கத்தனமான செயற்பாடுகளை நாங்கள் கண்டிக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் அந்த பிரதேசத்தில் காணப்படுகின்ற பிரதேச சபைகளின் தவிசாளர் எல்லாவற்றிற்கும் மேலாக இந்து மத குருவான வேலன் சுவாமி போன்றவர்கள் அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். இந்த வேளையில் போலீசார் சட்டவிரோதமான விகாரையை பற்றி சிந்திக்காமல் சட்டவிரோதமான விகாரையை அகற்ற கோரி சட்ட ரீதியாக செயற்படக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை அல்லது கவனஈர்ப்பு போராட்டக்காரர்களை மிகவும் மோசமான முறையில் அவர்கள் தமது பலத்தை பிரயோகித்து பந்தாடியது போன்று தெரிந்தது. வேலன் சுவாமி அவர்களை இழுத்து கொண்டு சென்று தங்களது ஜீப் வண்டிக்குள் திணித்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதேச சபையின் தவிசாளர்கள் உறுப்பினர்களும் ஏற்றப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை கூட அவர்கள் இழுத்துச் செல்வது போன்று காட்சியை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த NPP அரசாங்கத்தின் முற்போக்கான சில விடயங்களை நாங்கள் பாராட்டி கொண்டிருக்கின்ற போது பிற்போக்கான அல்லது மூர்க்கத்தனமான அல்லது கடந்த கால ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்கள் போன்ற விடயங்கள் நடக்கின்ற போது அவற்றிற்கு நாங்கள் கண்டிக்காமல் இருக்க முடியாது. அந்த வகையில் தையிட்டி விகாரையில் நடைபெற்ற அந்த மூர்க்கத்தனமான செயற்பாடு, பலாத்காரமான செயற்பாட்டை நாங்கள் கண்டிக்கின்றோம். இந்து துறவி அல்லது காவியுடை தரித்த ஒரு பொறியியலாளர் கூட அவர் அப்படிப்பட்ட ஒரு படித்த துறவியை மிக கேவலமான முறையில் போலீசார் நடத்தி இருக்கின்றார்கள். அதேவேளை பிக்குகளாக இருந்தால் அவர்கள் எவ்வளவு அட்டகாசம் செய்தாலும் கூட அவர்களை மிகவும் கண்ணியமாக அணுகி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்து துறவி ஒருவரை பந்தாடி இழுத்து பலத்தை பிரயோகித்து அந்த ஜீப் வண்டிக்குள் திணித்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான செயற்பாடுகள் என்பது எதிர்காலத்தில் நல்லுக்கு நல்லிணக்கமான போக்கை அல்லது இந்த அரசாங்கம் நல்லவற்றை செயற்படுவதாக கூறுகின்ற அந்த செயற்பாடுகளுக்கு மிகவும் மோசமான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புவதோடு, இந்த போலீஸ்துறை அமைச்சர் இப்படியான அடாவடியான செயல்களை மேற்கொள்கின்ற போலீசாரை கண்டுங்காணாமல் இருப்பது என்பது மிக மோசமான செயல்களை உருவாக்கும். கடந்த காலத்தில் நாங்கள் இப்படிப்பட்ட மோசமான செயல்பாடுகளில் நாங்கள் கண்டு கொண்டு இருக்காமல் அதற்கு எதிராக நாங்கள் அதற்குரிய எதிர்வினைகளை ஆற்றியிருந்தோம். எனவே இந்த செயல்பாடுகளை இனியும் இப்படி செய்யக்கூடாது. கௌரவமாக மத துறவிகளையும் அதே போன்று மக்கள் பிரதிநிதிகளை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இனியும் இப்படியான செயற்பாடுகள் நடைபெறுகின்ற போது தமிழ் மக்கள் கடந்த காலத்தில் எவ்வாறு எதிர்ப்புகளை தெரிவித்தார்களோ அல்லது ஒதுங்கி இருந்தார்களோ அதே போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டி வரும். இதனை பொறுப்பு வாய்ந்த அமைச்சர்கள், ஜனாதிபதி போன்றவர்கள் கவனித்து சரியான பாதையில் போலீசாரை கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.